அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சித்திரை வளம் தரும் மாதம், வைகாசி அற்புதங்கள் நிகழும் மாதம், ஆனி அம்பாளின் ஆசிகள் தரும் மாதம், ஆடி ஆன்ம பலம் தரும் மாதம், ஆவணி என்று வரிசையாக ஒவ்வொரு மாதத்தின் சிறப்பையும் சொல்லிக்கொண்டே வந்தால் புண்ணியம் தரும் மாதம் புரட்டாசி என்று புரட்டாசி மாதத்தின் பெருமையை சொல்லலாம். தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதம் புரட்டாசி மாதம். கன்னி ராசியில் சூரியன் பிரவேசிக்கும் மாதம் புரட்டாசி. இந்த மாதத்தில்தான் மகாலய பட்சம் வருகிறது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று ஒரே ஒரு தினம் மட்டும் நம்முடைய முன்னோர்கள் நம்மிடையே வந்து நாம் தரும் உபச்சாரங்களை ஏற்று ஆசி வழங்கி செல்லுகின்றார்கள். இந்த மகாலய பட்சத்தில் 15 நாட்கள் நம்மோடு தங்கியிருந்து நமக்கு ஆசி வழங்குகிறார்கள் என்பது புரட்டாசி மாதத்திற்கு உரிய தனிச்சிறப்பு. அதை போலவே மகாலய பட்சம் முடிந்த அடுத்த நாளிலிருந்து நவராத்திரி உற்சவம் ஆரம்பமாகிறது. முதலில் நீத்தார் கடன், பின் தெய்வ வழிபாடு. கடன்களில் 2 கடன்கள் முக்கியம். ஒன்று நீத்தார் கடன், அடுத்து தெய்வ கடன். இந்த 2 கடன்களும் அடைபட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த புரட்டாசி மாதம். இது ஆறாவது மாதம். ஜோதிட சாஸ்திரத்தில் ஆறாவது ராசி என்பது ருணபாவம் என்பார்கள். அதாவது கடன்களை குறிக்கும் ராசி என்பார்கள். அதனால் இந்த மாதம் கடன்கள் அடையும் மாதம் என்று சொல்லலாம். முன்னோர்கள் கடனை முடித்து விட்டுத்தான் தெய்வ வழிபாட்டுக்கு வர வேண்டும். இந்த சாஸ்திர உண்மையை விளக்கும் மாதம் புரட்டாசி. இந்த மாதத்தில் நடைபெறும் பல்வேறு நிகழ்வுகளையும் உற்சவங்களையும் பற்றி வாங்க இந்த வீடியோல விரிவாக தெரிஞ்சுக்கலாம். முதல்ல முன்னோர் வழிபாடாகிய மகாலய பட்சத்தில் சிறப்புகளை பார்த்துவிட்டு பிறகு புரட்டாசிக்கு உரிய மற்ற சிறப்புகளையும் தெய்வ வழிபாட்டு நிகழ்வுகளையும் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஜாதக தோஷங்களிலேயே மிகவும் கடுமையான தோஷம் பித்ரு தோஷம் என்று சொல்லுவாங்க. மற்ற தோஷங்கள் மிக எளிதான பிராயச்சித்தங்களுக்கு கட்டுப்படும். ஆனால் பிதிர் தோஷங்கள் அவ்வளவு எளிதாக கட்டுப்படாது. அவை குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகளை உண்டாக்கி கொண்டே இருக்கும். அதற்கு அடையாளமாக எத்தனை முயன்றும் குடும்பம் விருத்திக்கு வராதது. எந்த நல்ல காரியத்திலும் கடைசி நேரத்தில் தடை ஏற்படும். வாழ்வதில் திருப்தி இருக்காது. சரியான வருமானம் இல்லாமல் இருக்கும். தொழில்கள் தொடர்ந்து நஷ்டமடையும். குழந்தைகளுக்கு உடல்நிலை அவ்வப்போது சீர்கெடும். தாம்பத்தியம் முறையாக இல்லாமல் இருக்கும். விவாகரத்து, அகால மரணங்கள், அடிக்கடி விபத்துக்கள் நிகழ்வது என சொல்லிக்கொண்டே போகலாம்.
பிதிர்கடன் அடைக்க வேண்டும். இப்படிப்பட்ட விளைவுகள் எல்லாம் பிதிர் தோஷத்தின் விளைவுகள் என்றுதான் சொல்லுகிறார்கள். இது தலைமுறை தலைமுறையாக கூட சில குடும்பத்தில் இருப்பதை நாம் பார்க்கலாம். தெய்வ வழிபாடு இருந்தாலும் கூட இந்த பிதிர் தோஷம் அல்லது பிதிர் சாபம் நீங்காத வரை இப்படிப்பட்ட இடையூறுகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருப்பதையும் பார்க்கின்றோம். எனவேதான் எந்த கடனை கழித்தாலும் கழிக்காவிட்டாலும் பிதிர் கடனை கழிக்காமல் விடாதே என்று பெரியவங்கள் சொல்லி வைத்தாங்க. குறைந்தபட்சம் ஒவ்வொரு அமாவாசை அன்றும் எள்ளும் நீரும் இறைத்து தென்புலத்தில் வசிக்கும் நம் முன்னோர்களின் தாகத்தையும் பசியையும் தீர்க்க வேண்டும். மறைந்த நமது முன்னோர்கள் மொத்தமாக ஒரு சேர கூடும் காலமே மகாலய பட்சம். அதாவது மறைந்த நமது முன்னோர்கள் 15 நாட்கள் நம்மோடு தங்கக்கூடிய காலங்களை மகாலயபட்சம் என்று கூறுகிறோம். புரட்டாசியில் வரும் அமாவாசையே மகாலய அமாவாசை. அதற்கு முந்தைய பிரதமை ஆரம்பித்து 15 நாட்களும் முன்னோர்களை வழிபட பல்வேறு புண்ணிய பலன்கள் கிடைக்கும். ஒவ்வொரு நாள் வழிபாட்டிற்கும் ஒரு பலன் உண்டு. முன்னோர்களின் ஆசியால் செல்வம், புத்திர பாக்கியம், பகையற்ற வாழ்க்கை, கல்வி, புகழ் ஆகியன கிடைக்கும் என்கின்றன சாஸ்திரங்கள். இந்த 15 நாட்களும் வீட்டில் சுபகாரியங்கள் செய்ய மாட்டார்கள். வீடுகளில் இந்த நாள்களில் முன்னோர் வழிபாடுகளை முடித்த பின்னே கோலமிடுதல், விளக்கேற்றுதல் போன்ற வழக்கமான கடமைகளை செய்வார்கள். இந்த 15 நாட்களும் உணவில் எளிமை வேண்டும். அசைவ உணவுகள் கூடாது. ஆடம்பர விழாக்களை தவிர்க்க வேண்டும். கிடைக்கும் நேரங்களில் இறை வழிபாடு, நாம ஜெபம் செய்து வர வேண்டும். இந்த ஆண்டு மகாலய பட்சம் செப்டம்பர் 18ஆம் தேதி புதன்கிழமை துவங்கிவிட்டது. அக்டோபர் 2ஆம் தேதி மகாலய அமாவாசை வருகிறது. அன்று வரை, அதாவது செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 2 வரையிலான 15 நாட்களும் மகாலய பட்சம் காலமாக சொல்லப்படுகிறது. மகாலய பட்ச காலத்தில் காசி, ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய தலங்களுக்கு சென்றும் வீட்டிலும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யுங்க. சிலர் 15 நாட்களுமே தர்ப்பணம் கொடுப்பாங்க, அல்லது முக்கியமான நாட்களில் பிதிர் தர்ப்பணம் செய்வாங்க. இதுவரை முன்னோர்களை வழிபட தவறியவர்கள், பித்ரு சாபம் மற்றும் தோஷத்தால் வாடுபவர்கள் மகாலயபட்ச காலத்துல முன்னோர்களை மனதார வழிபாடு செய்து அவர்களின் ஆசியை பெறுங்க. இந்த 15 நாட்களும் முன்னோர் வழிபாடே பிரதானம். எல்லா நாட்களும் முன்னோர்களை வழிபட்ட பிறகே வழக்கமான பூஜைகளை செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்பவர்கள் தினமும் தர்ப்பணம் செய்த பிறகே வீட்டில் பூஜை அறையில விளக்கேற்றி பிற பணிகளை தொடங்க வேண்டும்.
மகாலய பட்சத்தின் முதல் நாளான பிரதமை திதியில் தர்ப்பணம் செய்வதால் பணக்கஷ்டம் தீர்ந்து பணம் வந்து சேரும். இரண்டாம் நாளான திவிதியை திதியில் தர்ப்பணம் செய்வதால் பிறக்கும் குழந்தையின் குணநலன்கள் சிறப்பாக இருக்கும். மூன்றாம் நாளான திருதியை திதியில் தர்ப்பணம் செய்வதால் நாம் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நான்காம் நாளான சதுர்த்தி திதியில தர்ப்பணம் செய்வதால் எதிரிகளின் தொல்லையில்லாமல் வாழலாம். ஐந்தாம் நாளான பஞ்சமி திதியில தர்ப்பணம் செய்வதால் செல்வம் சேரும், நியாயமான சொத்துக்கள் கிடைக்கும். மேலும் வீடு, நிலம் முதலான சொத்துக்களை வாங்கி செல்வ செழிப்புடன் வாழலாம். ஆறாம் நாளான சஷ்டி திதியில் தர்ப்பணம் செய்வதால் பேரும் புகழும் கிடைக்கும். ஏழாம் நாளான சப்தமி திதியில தர்ப்பணம் செய்வதால் உத்தியோகத்துல தலைமை பதவி கிடைக்கும், தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும். எட்டாம் நாளான அஷ்டமி திதியில தர்ப்பணம் செய்வதால் அறிவாற்றல் பெருகும். ஒன்பதாம் நாளான நவமி திதியில தர்ப்பணம் செய்வதால் திருமண தடை நீங்கும், சிறந்த வாழ்க்கை துணை அமைவார்கள். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். 10ஆம் நாளான தசமி திதியில தர்ப்பணம் செய்வதால் நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். 11ஆம் நாளான ஏகாதசி திதியில தர்ப்பணம் செய்வதால் படிப்பு, விளையாட்டு மற்றும் கலைகள்ல வளர்ச்சி அடைவாங்க. 12ஆம் நாளான துவாதசி திதியில தர்ப்பணம் செய்வதால் தங்க நகைகள் சேரும், விலையுயர்ந்த ஆடை சேர்க்கை உண்டாகும். 13ஆம் நாளான திரியோதசி திதியில தர்ப்பணம் செய்வதால் பசுக்கள், விவசாய அபிவிருத்தி, தீர்க்க ஆயுள், ஆரோக்கியம், நல்ல தொழில் போன்றவை சிறப்பாக இருக்கும். 14ஆம் நாளான சதுர்த்தசி திதியில தர்ப்பணம் செய்வதால் ஆயுள் விருத்தியாகும். நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். மேலும் எதிர்கால தலைமுறையினருக்கு நன்மை உண்டாகும். 15ஆம் நாளான மகாலய அமாவாசை மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் செய்வதால் நமது முன்னோர்களின் ஆசியுடன் நமது வாழ்க்கையும் நமது குழந்தைகளின் வாழ்க்கையும் உயர்வு பெறும். ஒரு வருடத்துல பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாட்கள் மொத்தம் 96 நாட்கள். இவைகளில் 14 மண்வாதி நாட்கள், யுகாதி நாட்கள் 4, மாதப்பிறப்பு நாட்கள் 12, அமாவாசை 12, மகாலய பட்சம் 16, பியதித் பாதம் 12, வைத்ருதி 12, அஷ்டகா 4, அன்வஷ்டகா 4, பூர்வேத்தியு 4. இதில் முக்கிய மகாலயம். மகாலய பட்சத்தில் ஒவ்வொரு நாளும் செய்யும் பித்ரு சிராத்தமானது கயா சிராத்தத்திற்கு சமமான பலன் என்றும், மகாபரணியை 5 மடங்கு பலன் அதிகமாகவும், வியதிபாதம் 10 பங்கு அதிகமாகவும், மத்தியாஷ்டமி 20 மடங்கு அதிகமாகவும், துவாதசி புண்ணிய காலத்தை 100 மடங்கு அதிகமாகவும், மகாலய அமாவாசையை 1000 மடங்கு அதிகமாகவும் புண்ணியத்தை கொடுக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஏதோ ஒரு காரணத்தினால மகாலய பட்சத்தில் மகாலய சிராத்தம் செய்ய முடியாவிடில் பிறகு அடுத்த பஞ்சமிக்குள் செய்வதாயிருந்தால் பிரதமை, சஷ்டி, ஏகாதசி, சதுர்த்தசி, வெள்ளிக்கிழமை கூடாது என்பதை கவனத்தில் கொள்ளுங்க. ஸோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மகாலய பட்ச நாட்களை தவறவிடாது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களின் ஆசி பெற்று பித்ரு சாபம் பித்ரு தோஷம் நீங்கி ஆரோக்கியமாக வளமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.